Hello friends, good morning. Previous concept வந்து பார்த்தீங்க அப்படின்னா woman safety system, speaking microcontroller for deaf and dumb people, அதே மாதிரி multipurpose of smart glove for deaf and dumb people, இந்த ப்ராஜெக்ட்ஸ்க்கான கோடிங்ஸ் பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாடி வீடியோஸ் எல்லாம் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா நம்ம வந்து subscriber கொஸ்டின் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வீடியோஸ் பார்த்தோம். இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா சப்ஸ்கிரைபரோட கொஸ்டின் ஆன்சர் தான். ஓகே, subscriber தான் எனக்கு இந்த ஒரு பிளாக் டயக்ராம் வந்து ஷேர் பண்ணார். இந்த பிளாக் டயக்ராமுக்கு எனக்கு கோடிங் வேணும் அப்படின்னு சொன்னார். அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த கோடிங்கை ட்ரா பண்ணிட்டு நான் அதை வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே, அதெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த வீடியோக்குள்ள கான்செப்ட் என்ன அப்படின்னா water level management system. Okay, water level management system. அதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா RFID, water flow sensor. இருங்க ஒரு நிமிஷம், நான் அதை பென் மட்டும் எடுத்துக்கிறேன். ஓகே, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா RFID reader இருக்கும். இந்த RFID reader எதுக்காக அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்ரி சிட்டிஸ்லேயும் பார்த்திங்க அப்படின்னா எல்லா சிட்டிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சிட்டிஸில் வந்து வாட்டர் அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து இருக்கிறது இல்லை. அப்போது அதனால் என்ன பண்ணுறாங்க, மேக்ஸிமம் வந்து ஒரு சில மாதம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் இல்லை அப்படின்னு சொல்லி நிறையா பிரச்சனைலாம் வருது. அப்போ அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ மழை காலத்தில் வந்து வாட்டரை வந்து சேவ் பண்ணலாம். அதே மாதிரி அவங்க டெய்லி யூஸ் பண்ணுற வாட்டரவே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சேவ் பண்ணிவிட்டு அவங்க வேஸ்ட் பண்ணுற வாட்டரவே நம்ம சேவ் பண்ணிட்டு அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ரீஃபில்டர் பண்ணலாம். அப்போது ஒரு வீட்டில் வந்து வாட்டர் டேங்க் அப்படிங்கிறது கம்பல்சரியாக வைக்கணும். அப்படி அண்டர் கிரவுண்டில் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு வாட்டர் டேங்க் வச்சுக்கிட்டு அந்த வாட்டர் டேங்கில் என்ன பண்ணுவோம், வாட்டரோட லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஃப்ளோட் சென்சர் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, வாட்டரோட லெவல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஃப்ளோட் சென்சர் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ளோட் சென்சர் வந்து வேறு எதுவும் இல்லை, ஒரு பொட்டன்ஷியோமீட்டர் தான். வாட்டரோட லெவலை வந்து செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணிருக்கேன், ஃப்ளோட் சென்சர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து அந்த வால்வில் எவ்வளோ வாட்டர் வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக போகுது, ரெயின் சீசனில் எப்படி போகுது அப்படின்னு நம்ம மானிட்டர் பண்ணுறதுக்காக வாட்டர் ஃப்ளோ சென்சர் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இது வந்து என்ன பண்ணிருப்பேன் அப்படின்னா வாட்டர் ஃப்ளோ சென்சர் வந்து நமக்கு வந்து ஒரு இன்டரப்ட் சென்சர் தான். ஓகே, அதோட இமேஜ் வந்து நான் காமிக்கிறேன். ஓகே, இது எல்லாமே என்ன பண்ணுவேன், சுவிட்ச் தான் நான் போட்டிருப்பேன் கோடிங்க. அப்படிங்கும்போது வாட்டர் ஃப்ளோ சென்சார்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்ல. இப்போ ஃப்ளோட் சென்சார் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பொட்டன்ஷியோமீட்டர்னா அதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவீங்க. அப்போ நான் ஃப்ளோ சென்சர் வந்து நான் என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ அந்த வாட்டர் ஃப்ளோ சென்சார் அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். இப்போ இங்கே இருக்கு பாருங்கள் பிளாக் கலரில் இந்த சென்சார் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இந்த சென்சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்டரப்ட் தான். அப்போ இந்த இன்டரப்ட் ரைட் பண்ணால் மட்டும்தான் கோடிங் வந்து எனக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அப்போ அதுக்காக என்ன பண்ணிருக்கேன், YFS201 இந்த சென்சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்டரப்ட் சென்சார். இதில் வந்து இன்னு அவுட் அப்படின்னு வால்வு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க, எந்த சைடுலேருந்து எந்த சைடு போகணும் அப்படிங்கிற ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க. அந்த ஏரோ மார்க் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அது வந்து இன்புட் சைடாகவும் அது அவுட்புட் சைடாகவும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஜிட்டல் அவுட்புட் தான். அப்போ டிஜிட்டல் அவுட்புட் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் 0 or 1 sir நீங்கள் ரீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்போ அதுக்காக என்ன பண்ணிருப்பேன், இந்த கோடிங் வந்து இன்டரப்ட்டில் போட்டிருப்பேன். ஓகே, இப்போது நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் ஃப்ளோ சென்சார் அந்த சென்சார் தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர், ரிலே, பம்ப், மோட்டார், அதுக்கப்புறம் பஸர். ஓகே, இந்த பஸர் எதுக்காக அப்படின்னா அந்த RFID reader வந்து நம்ம ரீட் பண்ணுறோம் பாருங்க. இந்த RFID reader எதுக்காக அப்படின்னா இப்போ வந்து எவ்ரி ஹோமில் என்ன பண்ணிப்பாங்க, அதாவது நம்ம ஸ்மார்ட் கார்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ரேஷன் கார்டுலாம் இருக்குல்ல, அப்போ அதே மாதிரி இந்த RFID reader இருக்கும். இந்த RFID ரீடரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம வந்து 100 லிட்டர்ஸ் வந்து வேஸ்ட் பண்ண வாட்டர் வந்து ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வாட்டர் என்ன பண்ணலாம், ரீஃபில்ட்ரேஷன் வந்து நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அந்த கார்டை வந்து ஸ்கேன் பண்ணேன் அப்படின்னா அதுக்கு வந்து எனக்கு என்ன ஆகும், 100 ருபீஸ் வந்து ஆட் ஆகும். ஓகே, அந்த 100 ருபீஸ் வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த கான்செப்டை பொறுத்த வரைக்கும். பட் நான் இங்கே வந்து என்னென்னா கார்டை வந்து ரீசார்ஜ் பண்ணிடுவேன். 100 ருபீஸ் ரீசார்ஜ் பண்ணப்போ நீங்கள் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுறேன், டிரைவர் ரிலே பம்ப் மோட்டார். அதே மாதிரி நான் இன்னொரு கார்டு காமிக்கிறேன். இப்போ வந்து எக்ஸாம்பிள் நான் என்ன பண்ணுறேன், என்கிட்ட இல்லாத கார்டு, இப்போ அந்த கவர்மெண்ட் வந்து அந்த ஏரியாவுக்கு வந்து அந்த கார்டு வந்து அத்தாரிட்டி பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த கார்டை நான் காமிச்சேன் அப்படின்னா பஸ்ஸில் வந்து என்ன ஆகணும், இன்டிமேட் ஆகணும். இப்போ வந்து இது வந்து அன்ஆத்தாரைஸ்டு கார்டு, அன்ஆத்தாரைஸ்டு பர்சன் அப்படின்னு கூட சொல்லி எனக்கு என்ன ஆகணும், இன்டிமேட் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணாங்க, பஸ்ஸை வந்து இன்டிமேட் பண்ணுங்க, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போது எனக்கு வந்து இந்த வாட்டர் ஃப்ளோ வந்து எப்போ கன்ஃபார்மாக நடக்கும் அப்படின்னா எனக்கு வந்து 100% விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நான் RFID number entry பண்ண உடனே வாட்டர் ஃப்ளோ வந்து நடக்கும். ஓகே, அதுக்கு முன்னாடி என்ன ஆகாது, இந்த வாட்டர் ஃப்ளோ வந்து நடக்கவே நடக்காது, பம்பு மோட்டரும் வந்து ஆன் ஆகாது. எப்போ நான் வந்து RFID காமிச்சு கரெக்டாக டேட்டா மேட்ச் ஆச்சு அப்படின்னா தான் என்ன ஆகும், கார்டு மேட்ச்டு அப்படின்னு சொல்லி வந்தால் மட்டும்தான் எனக்கு என்ன பம்பு மோட்டர் ஆன் ஆகும். எப்போ அதோட லெவல் வந்து 0 ஆகுதோ, அந்த 100 லிட்டர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த 100 லிட்டர்ஸ் எப்போ 0 ஆகுதோ அப்போ எனக்கு என்ன ஆட்டோமேட்டிக்காக பம்ப் மோட்டர் வந்து ஸ்டாப் ஆயிரும். ஓகே, நம்ம வந்து மேனுவலாக ஆஃப் பண்ணணும்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இப்போ இதுக்கு யூஸ் பண்ணிக்கிற காம்பவுண்ட்ஸ் அது ஸ்டெப் டவுன் ட்ரான்ஸ்ஃபார்மர். நம்ம வந்து ஒரு project அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஒரு power supply for all units அப்படின்னு நான் போட்டிருப்பேன். என்னுடைய பிளாக் டயக்ராம் எல்லாமே பவர் சப்ளை ஃபார் ஆல் யூனிட்ஸ்னு இருக்கும். இது வந்து என்னென்னா step down transformer. Step down transformer நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுவோம், நம்ம ஹை வோல்டேஜ் வந்து லோ வோல்டேஜாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டெப் டவுன் ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுவோம். அப்போ ஸ்டெப் டவுன் ட்ரான்ஸ்ஃபார்மர்லேருந்து எனக்கு என்ன ஆகும், 9 வோல்ட் அவுட் போட்டுரும். அப்போ அந்த 9 வோல்ட் என்ன பண்ணுவோம், ஏசியை டிசியாக மாற்றணும். ஓகே, அப்போ அந்த ஏசியை டிசியாக மாற்றுறதுக்காக பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபைலேருந்து எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஏசி டு டிசியாக கன்வெர்ட் ஆகும். அப்போ டிசியாக கன்வெர்ட் ஆகிறப்ப எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு பியூர் டிசியாக வருமானா பியூர் டிசியாக வராது. அப்போ என்ன ஆகும், பல்சேட்டிங் டிசியாக வரும். அந்த பல்சேட்டிங் டிசி தான் நம்ம என்ன பண்ணணும், பியூர் டிசியாக மாற்றணும் அப்படிங்கிறத ஃபில்டர் சர்க்யூட் நம்ம சொல்லுவோம். அந்த ஃபில்டர் சர்க்யூட் அப்படிங்கிறது வேறு எதுவும் கிடையாது, ஒரே ஒரு கெப்பாசிட்டர் மட்டும் நம்ம ஆட் பண்ணுவோம். ஓகே, 1000 மைக்ரோஃபேரட் 26 வோல்ட் அந்த கெப்பாசிட்டர் மட்டும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபில்டர் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலேட்டர் செக்ஷன். இந்த ரெகுலேட்டர் செக்ஷன் வந்து என்னன்னா 7805 அந்த ஐசி யூஸ் பண்ணுவோம். எதுக்காக அப்படின்னா எனக்கு வந்து என்ன ஆகணும், இங்கே இருக்க என்டையர் மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ் எல்லாமே என்ன ஆகும், 5 வோல்ட்டில் தான் ஆப்ரேட் ஆகும். Water flow sensor, RFID reader, float sensor, LCD, buzzer, இது எல்லாமே என்ன ஆகும், 5 வோல்ட்டில் மட்டும் தான் ஆப்ரேட் ஆகும். அப்போ அந்த 5 வோல்ட்டுக்காக தான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா ரெகுலேட்டர் செக்ஷன் வந்து நான் வச்சிருக்கேன். அப்போ அந்த ரெகுலேட்டர் செக்ஷன் என்ன ஆயிரும், எனக்கு வந்து 5 வோல்ட் அவுட்புட் வரும். ஓகே, அதுக்காக அந்த கான்செப்ட் யூஸ் பண்ணுறேன். இதுக்கான அவுட்புட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கான கோடிங்கை வந்து நான் உங்களுக்கு வியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ இதுக்கான ஃபைல்ஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். Water level management, அதில் prg.mcp இதுதான் கோடிங்கு. அதிலே வந்து கீழே வந்து வாட்டர் லெவல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு என்ன பண்ணுங்க, சிமுலேஷன் ஃபைல் வந்து நான் போட்டிருக்கேன். ஓகே, ஃபைல்ஸ் வந்து ஓப்பன் ஆகுது. ஓகே, நம்மளோட சிமுலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தான். இது வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி உங்களுக்கு விசிபிள் ஆகிற மாதிரி காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள்.
ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எல்சிடி யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு எல்சிடிக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன், லேபிள்ஸ் யூஸ் பண்ணி நான் வந்து எல்சிடி இன்டர்ஃபேஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி பம்பு பஸர் அப்படின்னு என்ன பண்ணிருக்கேன், ரெண்டு எல்இடி எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, பம்ப் வந்து நான் என்ன பண்ணுவேன், இங்கே கிடையாது. அதனால் என்ன பண்ணுவேன், நான் ஒரு எல்இடி எடுத்து ஒரு டிரைவர் ரிலே சர்க்யூட் தான் ஆட் பண்ணுவேன். அதுக்கு பதிலா என்ன பண்ணுவேன், இங்கே வந்து பம்பு பஸ்ஸர்னு போடுறேன். இதுக்கு மேலே வர சர்க்யூட்லாம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த பம்ப் அப்படின்னு டேரெக்டாக வைக்காமல் அதுக்கான டிரைவர் ரிலே சர்க்யூட் ஆட் பண்ணி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வீடியோஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். இப்போ அடுத்த வர வீடியோஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 வோல்ட் லோடை வந்து ஆன் பண்ணோம் அப்படின்னா என்ன சர்க்யூட் நம்ம யூஸ் பண்ணுவோம் ரியல் டைம் ஹார்ட்வேரில் அப்படிங்கிறதுக்கான சர்க்யூட்டை ட்ரா பண்ணி உங்களுக்கு நான் இன்டிமேட் பண்ணுறேன். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸை வந்து நீங்கள் டேரெக்டாக ஜிபிஐஓ மைக்ரோ கண்ட்ரோலர்ஸோட கனெக்ட் பண்ணாவே உங்களுக்கு ஒர்க் ஆகும். இதில் எந்த இஷ்யூ இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஃப்ஐடி கார்டு. எனக்கு வந்து ஆர்எஃப்ஐடி கார்டுங்கிறது என்னது, ஒரு சீரியல் கம்யூனிகேஷன். அதில் வந்து நான் ஆர்எஃப்ஐடி கார்டு எப்படி இன்டர்ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் நம்ம எந்த ஆர்எஃப்ஐடி மாடல்லாம் யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லியிருப்பேன். அதை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ நான் என்ன பண்ணுறீங்க வந்து சீரியல் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறனால ஒரு யூஆர்டி விர்ச்சுவல் டெர்மினல் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோட் சென்சார். இப்போ வந்து நம்ம என்ன சொன்னோம், வாட்டர் லெவல் செக் பண்ணணும்னு சொன்னல. அப்போ அந்த ஃப்ளோட் சென்சார் வந்து என்னென்னா ஒரு அனலாக் வேல்யூ. அப்போ அந்த அனலாக் வேல்யூக்காக ஒரு பொட்டன்ஷியோமீட்டர் வச்சுருக்கேன். இந்த பொட்டன்ஷியோமீட்டர் நீங்கள் வேரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவுட்புட்ஸ் வந்து வேரி ஆகும். ஓகே, அதே மாதிரி இந்த விசிசி கிரவுண்டு வந்து நான் காமனாக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்காக காமனாக விசிசி கிரவுண்டு கொடுத்து ஒரு லேபிள் கொடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி WFS water flow sensor, இது வந்து ஒரு இன்டரப்டில் இருக்கிறனால எக்ஸ்டர்னல் இன்டரப்ட் பின்னில் வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா, அப்போ ஆர்பி நாட்டில் வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு புல் டவுன் கான்செப்ட் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, நீங்கள் ரியல் டைம் ஹார்ட்வேர் என்ன பண்ணணும், pull down concept compulsory use பண்ணால் மட்டும் தான் ஹார்ட்வேர் வந்து பர்ஃபெக்டாக அவுட் போட்டுரும். இல்லை அப்படின்னா அவுட் புட் வராது. இப்போ இதுக்கான சிமுலேஷன் வந்து நான் அப்ளை பண்ணுறேன். சிமுலேஷன் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் லெவல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு உங்களுக்கு ஷோ ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வேல்யூஸ் பண்ணால் நான் என்னென்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். Okay, water level management system, water level equal to 0 0. ஏன்னா இப்போ வேல்யூ வந்து 0 0 இருக்குது. நான் என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பட்டனை நான் ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகும் பாருங்கள். Okay, 2 10 18 34 49 64 77 91. Okay, நான் அதுக்கு முன்னாடி கார்டு நம்பரை என்ட்ரி பண்ணாலும் எனக்கு என்ன ஆகாது, டேட்டாஸ் வந்து எடுத்துக்காது. ஆனால் என்ன ஆகும், டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். எப்போ நான் அடுத்து 100% போகிறேனோ அப்போ என்ன ஆட்டோமேட்டிக்காக வந்து எனக்கு வந்து இதாகும், இன்டிமேட் ஆகும். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், 100%க்கு போகிறேன். ஓகே, இப்போ வந்து நான் 100% வந்துட்டேன். 101 102ன்னு இருக்குது. இப்போ என்ன பண்ணுறேன், என்னோடய நம்பர் வந்து நான் ஸ்டார்டிங் லெட்டர் வந்து 9ல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லெட்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறேன், 9லேயே செக் பண்ணுங்க. அப்படின்னா 4ன்னு கூட நான் டைப் பண்ணலாம். இப்போ 4ன்னு டைப் பண்ணால் கூட எனக்கு என்ன ஆகும், டைப் கார்டு நம்பர் வந்து நான் இதில் டைப் பண்ணலாம். அப்போ 9 6. Okay, card matched recharge successful அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன ஆயிடுச்சு, பம்ப் வந்து ஆன் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ கார்டு மேட்ச்டு ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓகே, இப்போ வாட்டர் லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0லேயே இருக்குது. அப்போ வாட்டர் லெவல் எப்போ லோ ஆகுதோ அப்போ எனக்கு என்ன ஆயிரும், பம்ப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 0 வாட்டர் லெவல் 06 இருக்குது, ஆஃப் ஆகலை. அடுத்து என்ன பண்ணுறேன், 0 கொண்டு வந்துட்டேன். அப்போ என்ன ஆயிடுச்சு, பம்ப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணுறேன், பம்ப் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டு 100 லிட்டர்ஸ் கொண்டு போயிடுறேன். இப்போ 102 அந்த லிட்டர்ஸ் அது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம 98ஓட எபோவாக இருந்தாவே என்ன பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஆர்எஃப்ஐடி கார்டை வந்து ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்போ 9 7 7 நான் ப்ரெஸ் பண்ணுறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என் கார்டு வந்து மேட்ச் ஆகலை. 9 6 6.
Okay, card matched recharge successful. அப்போது நம்ம என்ன பண்ணிருக்கோம், 6 அப்படிங்கிறதுக்கு வந்து கார்டு மேட்ச் பண்ணியிருக்கோம். இது நான் ஒரு நம்பருக்கு வந்து கார்டு மேட்ச் ஆகாமல் நான் போட்டிருப்பேன். அந்த நம்பர் மட்டும் என்னென்ன உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, 7 வந்துச்சு அப்படின்னா அன்அத்தாரைஸ்டு பர்சன். அதே மாதிரி 6 9 வந்துச்சு அப்படின்னா அத்தாரைஸ்டு பர்சன். ஓகே, அதான் வந்து நான் இன்டிமேட் பண்ணியிருக்கேன், வேறெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ வந்து என்ன பண்ணுறேன், 9 நான் டைப் பண்ணுறேன். இப்போ 9 ப்ரெஸ் பண்ணிவிட்டு எகைன் 9 நான் ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா கார்டு மேட்ச்டு ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல். அப்போ என்ன ஆச்சு, பம்ப் வந்து ஆன் ஆகும். ஓகே, நான் வந்து இங்கே 6 ப்ரெஸ் பண்ணப்போ நான் வந்து பம்ப் ஆஃப் பண்ணல. இப்போ என்ன பண்ணேன், பிலோ கொண்டு வந்துட்டேன். இப்போ என்ன ஆயிடுச்சு, ஏன்னா நமக்கு ப்ரீவியஸாக இந்த நம்பர் வந்து என்ன பண்ணேன், ஏதாவது ஒரு நம்பர் வந்து நான் சேஞ்ச் பண்ணிடுறேன், 88. ஓகே, இப்போ வந்து என்னாச்சு, பம்ப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுச்சு. எகைன் என்ன பண்ணுறேன், நான் பம்பை ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இப்போ என்ன பண்ணுறேன், 9 ப்ரெஸ் பண்ணுறேன். 9 ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணுறேன், 7 நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து என்ன ஆகக்கூடாது, கார்டு வந்து மேட்ச் ஆகக்கூடாது. இப்போ 9 7 7. இப்போது அன்ஆத்தரைஸ்டு பர்சன் சொல்லிட்டு எனக்கு என்ன ஆயிடுச்சு, please check your card and red LED வந்து ஆன் ஆகுது. அப்போ பஸ் வந்து நமக்கு இன்டிமேட் ஆகுது. ஓகே, அப்போ நமக்கு என்னாச்சு, அன்ஆத்தரைஸ்டு பர்சன் சொல்லி கூட கார்டு நம்பர் நம்ம கரெக்டாக பிரிண்ட் ஆச்சு. இப்போ 102 இருக்குது. இப்போ என்ன பண்ணுறேன், எகெயின் ஒரு டைம் நான் செக் பண்ணுறேன், 9 777. ஓகே, இப்போ அன்ஆத்தரைஸ்டு கார்டு ப்ளீஸ் செக் அப்படின்னு நான் போடலாம். அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், அன்ஆத்தரைஸ்டு பர்சன் ப்ளீஸ் செக் அப்படின்னு கூட நம்ம போடலாம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுங்க, அன்ஆத்தரைஸ்டு கார்டு வந்து ஓகே. இப்போ நம்மளுடைய கோடிங் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அவர் கேட்ட கான்செப்ட்டுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகல, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இதுக்கான நம்ம சிமுலேஷன் பார்த்துட்டோம். இதுக்கான கோடிங் வந்து பார்ப்போமா. இப்போ இதுக்கான கோடிங் வந்து நான் ஓப்பன் பண்ணிடுறேன். கோடிங் வந்து இதுதான், hash include pic.h. Okay, பிக்கான library வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம எல்லா கோடிங்குமே pic.h அப்படிங்கிறது காமன் தான், இதில் எந்த இஷ்யூ இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வந்து ஹார்ட்வேரில் இன்டர்ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 லைன் வந்து ஆட் பண்ணி ஆகணும். டபுள் அண்டர் ஸ்கோர் கேப்ஸ் லாக்கில் கான்ஃபிக். ஏன்னா அந்த கோடிங் எல்லாமே என்ன பண்ணுறேன், ப்ரீவியஸாக நான் வந்து உங்களுக்கு லைவ் செக்ஷனில் எடுத்ததும் அதே மாதிரி நான் ப்ரீ ரெக்கார்ட் வீடியோ போடுறதில்ல, அதில் இருந்த கான்செப்ட் எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணனால அந்த 0x3F72 வந்து கிடையாது. ஏன்னா அப்போது நான் என்ன பண்ணல, எப்படி நம்ம ஹார்ட்வேரில் இன்டர்ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிற யாருக்கு நான் இன்டிமேட் பண்ணலாம். ஆனால் இப்போ ஒரு project கான்செப்டாக நான் கோடிங் போடுறப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு ஹார்ட்வேரில் இன்டர்ஃபேஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து எரர் வரக்கூடாது. அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுறேன், இந்த லைன் வந்து நான் ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ 0x3F72 இந்த லைன் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து MPLAB X ஐடியில் ரைட் பண்ணிங்கன்னா ஒரு பேராகிராஃப் மாதிரி ரைட் பண்ணுவீங்களா, அதுக்கு பதிலாக இந்த ஒரு லைனை ஆட் பண்ணாவே போதும், மேக்ஸிமம் ஒர்க் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் MPLAB X ஐடியில் அந்த லைனை மட்டும் ஆட் பண்ணிக்கங்க. ஏன்னா நான் MPLAB X ஐடியில் வந்து நான் போடலை. ஏன்னா என்னுடைய லேப்டாப் சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 2 GB தான் ரேம். அப்படிங்கிறப்ப நான் வந்து MPLAB X ID வந்து இன்ஸ்டால் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து லேப்டாப் வந்து ஃபுல்லாக ஹேங் ஆகும். ஏன்னா அது மினிமம் 4 GB RAM வேணும், அதுக்காக நான் சொல்கிறேன். அடுத்து கிறிஸ்டல் ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 மெகாஹெர்ட்ஸ்க்காக 4 lakhs use பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் GPS value get பண்ணுறதுக்காக நான் ஜிபிஎஸ்க்கான வேரியபிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைமர் இன்டரப்ட்டும் எக்ஸ்டர்னல் இன்டரப்ட்டும் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த வேரியபிள் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஃப்ளோட் சென்சார் அப்படிங்கிறப்ப ADC value எடுக்கிறோம்ல, அப்போ அதுக்காக இந்த வேல்யூஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து val A, val B, val C அப்படின்னு என்ன பண்ணிருக்கேன், டம்மி வேரியபிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லை வேல் பி வேல் சி வந்து நான் யூஸ் பண்ணல, வேல் ஏ மட்டும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, அது மட்டும் நான் கம்பைல் பண்ணல. இப்போ பாருங்கள், கோடிங்கில் வந்து எந்த ஒரு எரரும் வராது. ஏன்னா எரர் வந்துச்சு அப்படின்னா நம்ம மாடிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இது பண்ணியிருக்கேன்.
இப்போ நான் கோடிங் எந்த எரர்ஸும் வரல, இப்போ கம்பைல் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸர் வந்து என்ன BB6லையும் பம்ப் மோட்டர் வந்து BB7. Okay, water pump வந்து BB7ல் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா RS RW enable இது எல்லாமே எல்சிடிக்காக இன்ஸ்டலேஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து LCD command function. LCD command function வந்து நான் 4 bit LCD data send பண்ணுற மெத்தட் வந்து ரைட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா LCD data மேலே ரைட் பண்ணது LCD command function, கீழே ரைட் பண்ணிருக்கிறது வந்து LCD data. LCD டேட்டாவில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து அதே 4 பிட்டில் வந்து டேட்டா வந்து ஷேர் ஆகணும் அப்படிங்கிறத 2 times 4 bit வந்து நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கேன். வேறெல்லாம் எதுவும் கிடையாது. அடுத்து LCD unit, நம்ம 4 bit LCD use பண்ண போகிறோமா இல்லை 8 bit LCD use பண்ண போகிறோமா அப்படின்னு என்ன பண்ணுவேன், இன்ஸ்டலேஸ் பண்ணுறதுக்காக அந்த கமாண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இதுக்கான எல்லா வீடியோஸ் லிங்க் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி அந்த வீடியோ வாட்ச் பண்ணிக்கங்க. ஏன்னா அந்த ஒரு வீடியோலேயே எக்ஸ்பிளைன் பண்ணால் அப்படின்னா வீடியோ லென்த்து தான் அதிகமாகும். அதனால் என்ன பண்ணுறேன், ஷார்ட்டாக அதை வந்து நான் முடிச்சிடுறேன். அடுத்து LCD display function, எனக்கு டேட்டா வந்து ஸ்ட்ரிங்காக சென்ட் பண்ணுறதுக்காக நான் LCD display function right பண்ணிருக்கேன். அடுத்து சீரியல் இனிஷியலைஸ், சீரியல் இனிஷியலைஸில் என்ன பண்ணுங்க, எக்ஸ்டர்னல் இன்டரப்ட்டும் ரிசீவ் இன்டரப்ட்டும் நான் எனேபிள் பண்ணியிருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவும் கிடையாது. மற்றபடி இந்த வேல்யூஸ் எல்லாமே நம்ம ப்ரீவியஸாக எக்ஸ்பிளைன் பண்ணது தான். TXST ஏன்னா என்ன பண்ணுவாங்க, எனக்கு வந்து ரிசீவ் டிரான்ஸ்மிட் வந்து எனக்கு எனேபிள் பண்ணு, RC6 RC7 பின்னை வந்து எனேபிள் பண்ணு அப்படிங்கிற அந்த வேல்யூஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கோம். பாட் ரேட் வந்து 25 அப்படின்னு செட் பண்ணுங்க. அப்போ நம்ம யூஸ் பண்ணுற பாட் ரேட் என்னன்னா 9600. ஓகே, அதே மாதிரி இன்டரப்ட் ஃபங்க்ஷன் வந்து ரைட் பண்ணி இன்டரப்ட் ஃபங்க்ஷன் வந்து நான் அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு கீழே இருக்க RFID function. Okay, இதுவும் நான் வந்து என்ன பண்ணுறேன், கோடிங்கில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து water level code. Okay, water level வந்து என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா ஒரு ADC code மட்டும் நான் ரைட் பண்ணியிருக்கேன். Channel select 2 equal to 0, channel select 1 equal to 0 அப்படி என்ன பண்ணுங்க, A0 பின்னை மட்டும் நான் இன்ஸ்டலேஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவும் கிடையாது. அடுத்து நான் என்ன பண்ணுவேன், 100க்கு எனக்கு வந்து 102 அப்படின்னு வருதும். நான் வந்து 100 மட்டும் டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணுவேன், 10.23ன்னு போடணும். அப்போ 10.23 அப்படின்னு வரப்போ நமக்கு என்ன ஆகும், இம்ப்ளிசிட் கன்வர்ஷன் எரர் அப்படின்னு வரும். அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுறேன், டேரெக்டாக ஃப்ளோட் வேல்யூ கொடுக்காம டேரெக்டாக இண்டிவிஜுவல் வேல்யூ வந்து அப்படியே நான் ஸ்ட்ரிங்காக கொடுத்துட்டேன். ஓகே, இண்டிவிஜுவல் வேல்யூ நான் கொடுத்துட்டேன். அப்போ 10 கொடுத்துட்டு அந்த 10 என்ன பண்ணிருக்கேன், மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் எல்லாமே பண்ணிட்டு அதை அப்படியே நான் டிஸ்பிளே பண்ணிருக்கேன். வாட்டர் லெவல் ஈக்குவல் டு அப்படின்னு டிஸ்பிளே பண்ணிருக்கேன். வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. அடுத்து டைமர் யூனிட். ஓகே, டைமர் வந்து நான் இன்ஸ்டலேஸ் பண்ணிருக்கேன். 500 மில்லி செகண்ட்ஸ் கொடுக்க எனக்கு வந்து இன்டரப்ட் ஜென்ரேட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு 500 மில்லி செகண்ட்ஸ் வந்து இங்கே ஒரு இன்டரப்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நான் கோடிங்கில் வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன், 30 செகண்ட்ஸ் அப்படிங்கிற பதிலாக 50 மில்லி செகண்ட்ஸ் வந்து நான் எடுத்துருப்பேன் டேட்டாஸ். ஓகே, மெயின் ஃபங்க்ஷன் வந்து என்ன பண்ணுங்க, ADCON 0 equal to 0xF0 40 0x8E அப்படிலாம் இருக்காங்க அப்படின்னா 0x40 அப்படின்னா அனலாக் கம்பைலர் வந்து ஆன் பண்ணும். 8E அப்படின்னா நான் A0 பின்னை மட்டும் அனலாக்காக யூஸ் பண்ண போகிறேன், அதுவும் ரைட் ஜஸ்டிஃபை பண்ண போகிறேன் அப்படிங்கிறத அர்த்தம். அது ட்ரெஸ் பியில் வந்து என்ன பண்ணுங்க, நம்ம வந்து எக்ஸ்டர்னல் இன்டரப்டில் சுவிட்ச் யூஸ் பண்ணுறோம்ல, அது வந்து என்னன்னா ஒரு இன்புட் பின். அப்போ அதுக்காக என்ன பண்ணுங்க, TRIS B equal to 0x01 கொடுத்துருங்க. அடுத்து போர்ட் பியில் எல்லா பின்னையும் இனிஷியலாக லோ பண்ணு. அடுத்து ட்ரெஸ் சியில் வந்து 80 எது கொடுத்துருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து ரிசீவ் இன்டரப்ட் யூஸ் பண்ணலாம். அந்த ரிசீவ் இன்டரப்ட்டை எனக்கு வந்து RC7 வந்து இன்புட், அதனால் 0x80 அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். போர்ட் சியில் வந்து 0x00, ட்ரிஸ் டியில் வந்து 0x00. அடுத்து போர்ட் டி இது வந்து எல்சிடிக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 2 மில்லி செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு LCD unit வந்து நான் யூஸ் பண்ணிருக்கேன். அடுத்து GSM யூனிட்னா சீரியல் கம்யூனிகேஷன் வந்து இனிஷியலைஸ் பண்ணிருக்கேன். டைமரையும் இனிஷியலைஸ் பண்ணிவிட்டு LCD display என்ன பண்ணுங்க, வாட்டர் லெவல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு போட்டு ஒரு ஃபார் லூப் யூஸ் பண்ணி ஷிஃப்ட் ரிஜிஸ்டர். ஓகே, எனக்கு வந்து என்ன பண்ணணும், எல்சிடியில் இருக்கிற டேட்டா வந்து ஷிஃப்ட் பண்ணு அப்படிங்கிறத 0x18 அப்படின்னு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வேறெல்லாம் எதுவும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா underscore underscore delay underscore ms எனக்கு ஒரு 1 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு என்ன பண்ண, பம்ப் மோட்டர் வந்து 0 பண்ணு, பஸ்ஸரையும் 0 பண்ணு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து ஒயில் ஆஃப் ஒன்ல வந்துட்டு வேல் ஏ ஈக்குவல் டு 1, வேல் ஏ ஈக்குவல் டு 1 இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து கார்டு மேட்ச்னு நம்ம போட்டிருக்கோம். இதை வந்து என்ன பண்ணுறேன், நான் டெலிட் பண்ணிட்டு இந்த ஃபங்க்ஷன் நான் மேலேயே கால் பண்ணுறேன். ஓகே, இந்த வேரியபிள் வந்து நமக்கு தேவையில்லை. அப்போது இந்த ஃபங்க்ஷன் வந்து நான் என்ன பண்ணேன், காப்பி பண்ணுறேன். ஓகே, அப்போ ஏ லெஸ் தென் 1 இருந்துச்சு அப்படின்னா பம்ப் மோட்டர் வந்து ஆன் பண்ண, நம்ம ஏடிசி வேல்யூ வந்து ரீட் பண்ணோம்ல, அந்த ஏடிசி வேல்யூவில் வந்து ஏ லெஸ் தென் 1 இருந்துச்சு அப்படின்னா பம்ப் மோட்டர் 0 பண்ணு. ஏ கிரேட்டர் தென் 99 இருந்துச்சு அப்படின்னா எல்சிடி கமாண்டில் 0x01 அப்படின்னு கொடுத்துட்டு ஆர்எஃப்ஐடி ஃபங்க்ஷனாக ரீட் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் லெவல் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த வாட்டர் லெவல் ஃபங்க்ஷன் தான் இங்கே வந்து ரீட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ ஆர்எஃப்ஐடிங்கிற ஃபங்க்ஷன் வந்து கால் பண்ணுச்சு அப்படின்னா டேரெக்டாக என்ன ஆகும், என்னுடைய இன்டரப்ட்டுக்கு போகும். ஓகே, ஃபஸ்ட்டு ஆர்எஃப்ஐடி அப்படிங்கிற ஃபங்க்ஷனை வந்து காமிக்கிறேன். நம்ம காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணிடுறேன். ஏன்னா இங்கே தான் நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணேன். ஓகே, அப்போ ஆர்எஃப்ஐடி அப்படிங்கிறப்ப என்ன ஆகுது, நம்பர் கிரேட்டர் தென் 11 நான் செக் பண்ணுறேன். இப்போ நம்பர் கிரேட்டர் தென் 11 அப்படிங்கிறது எங்கே வரும், நமக்கு ரிசீவ் இன்டரப்ட் வந்தால் மட்டும் தான் அந்த நம்பர் கிரேட்டர் தென் 11 வரும். அப்போ void interrupt RCX equal to if RCIF equal to equal to 1, interrupt block வந்து 1 தான் செக் பண்ணுறேன். இப்போ 1 இருந்துச்சுன்னா லூப்புக்குள்ளே வரும். லூப்புக்குள்ளே வந்துட்டு ஆர்சிஆர்இஜி ரெஜிஸ்டரில் என்ன வேல்யூஸ் இருக்கோ அதை என்ன பண்ணும், SCR1ங்கிற வேரியபிளுக்கு மூவ் பண்ணும். அப்போ SCR1ங்கிற வேரியபிள் என்ன ஆகும், ஃபஸ்ட் லெட்டர் 9 வருதான்னு செக் பண்ணேன். அப்படி 9 வந்துச்சு அப்படின்னா அது உள்ளே வந்துட்டு டேட்டா கேப் 1ங்கிற வேரியபிளை 1 பண்ணிவிட்டு எஸ்டிங்கிற வேரியபிளை 0 பண்ணிடுறேன். எதுக்காக அந்த டம்மி வேரியபிள் அப்படின்னா எகைன் எகைன் இந்த லூப்பில் வந்து என்ன பண்ண செக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எகைன் வந்து என்ன பண்ணேன், டேட்டா கேப் 1 வந்து நான் 1 பண்ணிட்டேன். அடுத்து டேட்டா கேப் 1 இருந்து 1, ஒரு டேட்டா கேப் 1 வந்து 1 இருந்து எனக்கு நம்பர் லெஸ் தென் 13 இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணேன், SCR1ல இருக்க டேட்டா எல்லாத்தையுமே ஐடி நம்பர் அப்படிங்கிற ஒரு அறைக்கு வந்து மூவ் பண்ணு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. இதான் வந்து நான் இன்டிமேட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைமர் 1 இன்டரப்ட், டைமர் 1 இன்டரப்ட் வந்து வந்துச்சு அப்படின்னா உள்ளே வந்து டைமர் கவுண்டை வந்து ஒன்று இன்க்ரிமெண்ட் பண்ணு. அடுத்து டைமர் 1 IF interrupt black வந்து 0 பண்ணு. அடுத்த இன்டரப்ட் வந்து எனக்கு தெரியணும்ல, அப்போ அதுக்காக டைமர் 1 இன்டரப்ட் பிளாக் வந்து நான் 0 பண்ணிட்டேன். அடுத்து int F equal to equal to 1. அப்போ இன்டரப்ட் பிளாக் வந்துச்சு அப்படின்னா எனக்கு என்ன பண்ணேன், இன்டரப்ட் வந்து ஒன்றை வந்து கவுண்டை வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணேன். அப்போ நான் எத்தனை டைம் நான் சுவிட்சை ப்ரெஸ் பண்ணால் அத்தனை டைம் என்ன பண்ணுவோம், இங்கே வந்து கவுண்டை வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் 15 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் எனக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும். அப்போ நம்பர் கிரேட்டர் தென் 11 ஆயிருக்கும். நம்பர் கிரேட்டர் தென் 11 ஆனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிப்பேன், ஒரு 12 டிஜிட் நம்பர் தான் நம்மளுடைய ஆதார் கார்டு நம்பர். ஓகே, அதே மாதிரி தான் ஆர்எஃப்ஐடி இங்கே என்ன பண்ணிப்போம், 12 டிஜிட் நம்பர் தான் இருக்கும். அப்போ அந்த 12 டிஜிட் நம்பர் எடுக்கிறது என்ன பண்ணுங்க, O equal to 0, 0th பொசிஷன்லேருந்து 11th position வரைக்கும் எனக்கு டேட்டா எடுத்து எனக்கு என்ன பண்ண பிரிண்ட் பண்ணு அப்படின்ட்டு SCR1 equal to ID number of O. அடுத்து எல்சிடி டேட்டாவில் என்ன பண்ணுங்க, அந்த SCR1 வந்து நான் பிரிண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம இங்கே வந்து ரிசீவ் பண்ணுற டேட்டா எப்படி இருக்கும், ஒரு கேரக்டரில் இருக்கும். அப்போ நம்ம அறையிலேருந்து எடுக்கிற டேட்டாவும் எப்படி இருக்கும், ஒரு கேரக்டர் தான். அப்போ அந்த கேரக்டர் நான் என்ன பண்ணுறது தேவையில்ல, ப்ளஸ் 0x30 நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. டேரெக்டாக SCR1 நம்ம மூவ் பண்ணாவே மூவ் ஆகிக்கும், அதில் எந்த விஷயம் இல்லை. அப்போ சேம் அதே தான். அப்போ அந்த ஃபஸ்ட் லெட்டரில் வந்து ஃபஸ்ட் பொசிஷன் வந்து 9 இருக்கா, செவன்த் பொசிஷன் வந்து 9 இருந்துச்சு அப்படின்னாலும் கார்டு வந்து மேட்ச்டு ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு பம்பு மோட்டர் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு 5 செகண்ட்ஸ் நான் வெயிட் பண்ணிவிட்டு எல்சிடி வந்து கிளியர் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணுங்க, செகண்ட் கார்டை வந்து நான் ரீட் பண்ணுறேன். செகண்ட் டைம் வந்து செக் பண்ணுறேன். 6 6 ஃபஸ்ட்டு பொசிஷனில் 6ன்னு இருக்கா, செகண்ட் பொசிஷன் செவன்த் பொசிஷன்லையும் 6ன்னு இருந்துச்சு அப்படின்னா கார்டு மேட்ச்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து நான் பம்ப் மோட்டரை ஆன் பண்ணியிருக்கேன். ஓகே, அதே வந்து ஃபஸ்ட்டு பொசிஷன்லேயும் 7, செவன்த் பொசிஷன்லேயும் 7 இருந்துச்சு அப்படின்னா அன்ஆத்தரைஸ்டு கார்டு ப்ளீஸ் செக் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் எப்படி வேணால் கரண்ட் மாற்றிங்க, அதில் எந்த இஷ்யூ இல்லை. அப்போ அந்த டைம் மட்டும் தான் என்ன பண்ணுங்க, பஸ்ஸில் வந்து இன்டிமேட் பண்ணுங்க. மற்ற டைம் எனக்கு பஸ்ஸில் ஆன் ஆகணுமா, ஆன் ஆக தேவையில்லை. அப்போ அதனால் பஸ்ஸில் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். ஓகே, அடுத்து இந்த வேரியபிள்ஸ் எல்லாமே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து என்ன ஆகணும், 0 ஆகணும். ஏன்னா அந்த கம்பேரிசன் முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகணும், எல்லா வேரியபிளும் 0 வரணும். அப்போ அதுக்காக தான் இந்த 0 நான் கொடுத்துருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கோடிங்க்கு மெயின் லூப்புக்கு நான் போகிறேன். இப்போ ஆர்எஃப்ஐடி ஃபங்க்ஷன் வந்து ரன் ஆகி முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகும், இந்த டைமர் கவுண்ட். அப்போ வந்து நான் டைமர் கவுண்ட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு நான் செக் பண்ண போகிறேன். அப்போ டைமர் கவுண்ட் வந்து 60 நான் போட்டிருந்தேன் அப்படின்னா 30 செகண்ட்ஸ். அப்போ நான் 13 நான் போட்டிருக்கேன் அப்படின்னா 50 செகண்ட்ஸ் வந்து செக் பண்ணும். இப்போ 50 செகண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு நான் கவுண்டில் வந்து எவ்வளோ டைம் நான் சுவிட்சை ப்ரெஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற கவுண்ட் என்ன ஆகும், எஸ்எஸ் அப்படிங்கிற வேரியபிளுக்கு வந்து மூவ் ஆகும். அப்போ அந்த எஸ்எஸ் அப்படிங்கிற வேரியபிள் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் வந்து இங்கே ஷோ பண்ணியிருக்கேன். ஓகே, எத்தனை டைம் நான் ப்ரெஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மட்டும் எனக்கு ஷோ பண்ண போதும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து timer count 0, count equal to 0 அப்படி என்ன பண்ணிட்டேன், எல்லா வேரியபிளையும் நான் 0 பண்ணிட்டேன். அடுத்து வாட்டர் ஃப்ளோ அப்படிங்கிறத W_Fனு கொடுத்துட்டு அதை C0வில் பிரிண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். அது SUV இந்த கன்வர்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் பிரிண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். ஓகே, ஏன்னா நமக்கு 3 டிஜிட் தான் மேக்ஸிமம் வரப்போகுது, 2 டிஜிட்டுக்கு 3 டிஜிட் தான் வரப்போகுது, 4 டிஜிட்லாம் நமக்கு வர வாய்ப்பு இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டேன், 3 டிஜிட்டுக்கான வேல்யூஸ் வந்து நான் போட்டுருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன், கோடிங் வந்து கம்பைல் பண்ண அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வேரியபிள் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். வேல்யூ ஈக்குவல் டு நமக்கு வேரியபிள்ஸ் தேவையில்லை. இப்போ என்ன பண்ணுறேன், கோடிங் வந்து நான் கம்பைல் பண்ணுறேன். கோடிங்கில் ஏதாவது எரர்ஸ் இருக்கான்னு நம்ம பார்ப்போம். வெயிட் பண்ணுங்கள். ஓகே, கோடிங் வந்து கம்பைல் ஆயிடுச்சு. கோடிங்கில் எந்த ஒரு எரரும் கிடையாது. இப்போ என்ன பண்ணுறேன், இந்த கோடிங்கை வந்து சிமுலேஷனை ஸ்டாப் பண்ணிவிட்டு எகெயின் நான் வந்து ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ண உடனே என்ன ஆகுது, Water level management system. இப்போ அதே சேம் டைம் என்ன பண்ணுறேன், நான் இன்டரப்ட் சுவிட்ச் வந்து நான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போ நம்மளோட கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் பாருங்கள். இப்போ Water level management system நான் வந்து இன்டரப்ட் சுவிட்ச் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ நம்ம எத்தனை டைம் ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற கவுண்ட் வந்து அங்கே ஷோ ஆகும். ஓகே, கண்டினியூஸாக ஒரு 15 செகண்ட்ஸ் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுவோம். இப்போ அதோட வாட்டர் ஃப்ளோ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ஷோ ஆகிட்டு இருக்கும். அதில் எந்த விஷயம் கிடையாது. 40. ஓகே, இது வந்து வாட்டர் ஃப்ளோ வந்து எனக்கு 40 அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மினிமம் வந்து 40 அப்படிங்கும்போது அந்த ஃப்ளோ வந்து நார்மலாக இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது என்ன பண்ணுறேன், நான் வந்து சுவிட்சை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ எனக்கு என்ன ஆகும், அப்டேட் ஆகும். ஓகே, 20 டைம்ஸ் வந்து நான் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 20. ஏன்னா நம்ம ரியல் டைமில் என்ன ஆகும், வாட்டர் ஃப்ளோ வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது அதோட வேல்யூஸ் வந்து கரெக்டாக அப்டேட் ஆகும். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து சுவிட்சை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஆன் பண்ணுறேன். ஓகே, ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறேன். அப்போ அதனால் அதோட வேல்யூஸ் வந்து அப்டேட் ஆகும். மேக்ஸிமம் 101லாம் வந்திருக்கு. நான் வந்து ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ வந்து 43 ஓகே, இப்போ வந்து நான் கண்டினியூஸாக ப்ரெஸ் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து நான் 30 செகண்ட்ஸ் வச்சேன். இது வந்து மினிமம் 50 செகண்ட்ஸ் இருக்கனால நமக்கு வேல்யூஸ் கம்மியாகுது, வேறெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் 30 செகண்ட்ஸ் எடுத்திங்கன்னா அதோட வேல்யூஸ் வரும். இது வந்து என்னென்னா 15 செகண்ட்ஸுக்கு எவ்வளோ வேல்யூஸ் வருது, எவ்வளோ ஃப்ளோ நடக்குது அப்படின்னு நம்ம வந்து இன்டிமேட் பண்ணுறோம். ஓகே, இப்போ 43, இப்போ 39. ஓகே, இப்போ நமக்கு வந்து இந்த ஃப்ளோ சென்சார் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது, இதில் எந்த இஷ்யூ இல்லை. இப்போ என்ன பண்ணுறேன், நான் வந்து வேல்யூஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ இன்க்ரீஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து என்ன Water level வந்து 102. இப்போ வந்து என்ன பண்ணுறேன், 9 ப்ரெஸ் பண்ணிவிட்டு எகைன் எல்லா வேல்யூஸுமே 9 நான் ப்ரெஸ் பண்ணுறேன். அப்போது கார்டு மேட்ச் ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சா? இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, அடுத்து என்ன பண்ணுறேன், எகைன் 9 ப்ரெஸ் பண்ணிவிட்டு 77 அப்படின்னு நான் ப்ரெஸ் பண்ணுறேன். அப்போது அன்அத்தாரைஸ்டு கார்டு செக் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா நான் தண்ணி வந்து ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறேன், எகைன் கார்டை காமிக்கிறேன். அப்போ என்னாச்சு, அன்அத்தாரைஸ்டு பர்சன் சொல்லி கார்டு எனக்கு இன்டிமேட் பண்ணுது. அடுத்து என்ன பண்ணுறேன், நான் லோ பண்ணுறேன். லோ பண்ண உடனே எனக்கு என்ன ஆயிடுச்சு, வாட்டர் பம்ப் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. எகைன் நான் இன்க்ரிமெண்ட் பண்ணுறேன். இன்க்ரிமெண்ட் பண்ண உடனே என்ன ஆயிடுச்சு, வாட்டர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. எகைன் என்ன பண்ணுறேன், 9 போட்டு 6 6 அப்படின்னு எல்லா நம்பரையும் பண்ணுறேன். அப்போ கார்டு மேட்ச்னு சொல்லிட்டு என்ன ஆயிடுச்சு, பிரிண்ட் ஆகுது. ஓகே, இல்லை எந்த இஷ்யூமே இல்லை. ஆனால் இன்னொரு இஷ்யூ இருக்குது. அது என்ன இஷ்யூ அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன், நான் வாட்டர் லெவல் வந்து ஃபில் ஆகலை. அப்போ நான் என்ன பண்ணுறேன், 9 9 அப்படின்னு எல்லா நம்பரையுமே நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஓகே, அப்போ RFID function போயிருக்காது. ஆனால் நான் இப்போ வந்து நான் ஃபுல்லாக கொண்டு போன உடனே என்ன ஆகும், கார்டு சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மேட்ச் ஆகுதா? அப்போ இந்த இது வந்துச்சுன்னா நமக்கு என்ன அர்த்தம், இஷ்யூ தானே. இப்போ இதை மட்டும் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வந்து சார்ட் அவுட் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணுறேன், சிமுலேஷன் வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன். ஸ்டாப் பண்ணிவிட்டு எனக்கு எப்போ வந்து இன்டரப்ட்டுக்குள்ளே போகுதோ, எப்போ அந்த டேங்க் வந்து ஃபில் ஆகுதோ அப்போ மட்டும் தான் என்ன ஆகணும், கார்டு வேல்யூ வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லணும். அப்போ அதுக்காக என்ன பண்ணலாம், நம்ம இங்கே 0 பண்ணோம்ல எல்லா வேரியபிள்ஸும், இது எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், எகெயின் இங்கே ஒரு டைம் இன்டிமேட் பண்ணணும். நம்ம வந்து நம்பர் ஈக்குவல் டு 0 அதை மட்டும் நம்ம இன்டிமேட் பண்ணால் போதும். அப்படி இல்லையா, data gap 1 equal to ST equal to 1 equal to 1 நம்ம கொடுத்தோம்னா மேலே அந்த வேரியபிள்ஸ் மட்டும் நம்ம மாடிஃபை பண்ணணும். இப்போது என்ன பண்ணுறேன், இந்த நம்பர் ஈக்குவல் டு 0 இதை மட்டும் நான் காப்பி பண்ணி அங்கே உள்ளே போட்டால் போதும், வேறெல்லாம் எதுவும் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம நம்பர் ஈக்குவல் டு 0 நம்ம இங்கே போட்டோம் அப்படின்னா என்ன ஆயிரும், லூப் வந்து ஆட்டோமேட்டிக்காக எவ்ரி டைம் என்ன நம்பர் வந்து 0 பண்ணி விட்டுரும். அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்பர் ஈக்குவல் டு 0 அது தான் இருக்கிறது கரெக்டு தான். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், ஒரே ஒரு டைம் மட்டும் கோடிங்கில் சின்ன மாடிஃபிகேஷன் இருக்குது, ஒரு லூப்பு மட்டும் ஒரு ஃபங்க்ஷன் மட்டும் நம்ம யூஸ் பண்ணோம். ஓகேவா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு வேரியபிளை இன்க்ரிமெண்ட் பண்ணி அந்த வேரியபிள் மட்டும் நான் இது பண்ணணும். ஓகே, இப்போ if a greater than equal to greater than 99 இருந்து அதே சமயம் வந்து val a equal to equal to 1 நம்ம அங்கே ரிமூவ் பண்ண வேரியபிளை வந்து எகைன் இனிஷியலைஸ் பண்ணிடலாம். ஓகே, அப்போ வந்து என்ன ஆகணும், ஒரே ஒரு டைம் மட்டும் இதை வந்து நம்பர் ஈக்குவல் டு 0, அப்போது வேல் ஏ ஈக்குவல் டு 0 அப்படின்னு கொடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு இனிஷியலாக என்ன ஆகணும், வேல் ஏ ஈக்குவல் டு 1 பண்ணு அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லைனா வேல் ஏ ஈக்குவல் டு 2 நான் கொடுத்துறேன். ஏன்னா அடுத்து என்ன பண்ண போகிறேன், இஃப் கண்டிஷனில் if RFID val A equal to 2வாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு உள்ளே வந்து என்ன பண்ணும், RFID ஃபங்க்ஷனை மட்டும் ரன் பண்ணு அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. அதுக்காக மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வேல் ஏ அப்படிங்கிற வேரியபிள் வந்து நான் யூஸ் பண்ணிடுறேன். ஓகே, அடுத்து எனக்கு என்ன ஆகணும், இந்த வேல் ஏ வந்து எப்போ 0 ஆகணும் அப்படின்னு என்ன பண்ணணும், நான் தான் சொல்லி ஆகணும். ஓகே, அப்போ அந்த வேல் ஏ வந்து எப்போ 0 ஆகணும் அப்படின்னா இந்த இடத்துல என்ன பண்ணிடுறேன், நான் வந்து 0ன்னு கொடுத்துட்றேன். Val A equal to 1. Okay, val A equal to 1 என்ன பண்ணேன், இந்த இடத்துல இன்சலைஸ் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், கார்டு மேட்ச் பண்ணதுக்கப்புறம் கூட நம்ம கொடுக்கலாம். இப்போ கண்ட்ரோல் எக்ஸ், இப்போ கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன், val A equal to 1. Okay, val A equal to 1ன்னு இங்கே நான் கொடுத்துட்டேன். எப்போ RFID ஃபங்க்ஷனை கால் பண்ணி அங்கே போயிட்டு வருதோ அப்போ மட்டும் என்ன பண்ணும், வேல் ஏங்கிற ஃபங்க்ஷன் வந்து 1 ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எரர் வரும், அன்ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், அந்த வேல் ஏங்கிற வேரியபிள் வந்து டிக்ளேர் பண்ணிடலாம். ஓகே, இப்போது comma val A equal to 1. Okay, நம்ம எதுக்காக அந்த வேல் ஏங்கிற வேரியபிள் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நான் எதுக்கு நான் இன்டிமேட் பண்ணுறேன். ஓகே, if condition எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அது வந்து சம் எரர்ஸ் காமிக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் எகெயின் ஒரு time constant condition instead of double equal to. Okay, நம்ம ஈக்குவல் டுக்கு பதிலாக சிங்கிள் ஈக்குவல் தான் போட்டிருக்கோம், அதான் பிரச்சனை. ஓகே, இங்கே என்ன பண்ணுறேன், டபுள் ஈக்குவல் போட்டேன். இப்போ வந்து கூட கம்பேரிசன் பண்ணுறேன். கோடிங் வந்து எந்த ஒரு இடம் இல்லை. நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ப்ரீவியஸாக வாட்டர் லெவல் வந்து ஃபில் ஆகக்குள்ளேயுமே நம்ம ஒரு கார்டை காமிச்சிருந்தோம். ஆனால் வாட்டர் ஃபில் ஆனோடனே என்ன ஆச்சு, அந்த கார்டு நம்பருக்கு வந்து ரீசார்ஜ் ஆயிடுச்சு. ஓகே, அப்போ அதை நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக தான் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த கோடிங் வந்து மாடிஃபை பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறேன், நான் வந்து வாட்டர் லெவலை வந்து லோ பண்ணுறேன். இப்போ லோ பண்ணிவிட்டு எகெயின் வாட்டர் ஃப்ளோ வந்து ஃபுல்லாகட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு மாடிஃபை பண்ணி காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். இப்போது water level equal to 0x024ன்னு காமிக்குது. இப்போ என்ன பண்ணுறேன், வாட்டர் லெவல் வந்து நான் ஃபில் பண்ணுறேன். இப்போ ஃபில் பண்ண உடனே என்னாச்சு, 102ன்னு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், வாட்டர் லெவல் வந்து எகெயின் லோ பண்ணிடுறேன். லோ பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறேன், 99 அப்படின்னு நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ 99 ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ கார்டு மேட்ச், ஏன்னா நம்ம ப்ரீவியஸாக ஒரு டைம் செக் பண்ணோம்ல, அப்போ அதுக்காக என்ன ஆயிடுச்சு, கார்டு மேட்ச் அப்படின்னு வந்துருச்சு. அதெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ அந்த வேல்யூ பம்பை என்ன பண்ணுறேன், எகெயின் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறேன், எகெயின் ஒரு 45ல் வச்சுட்டு இப்போது 966 அப்படின்னு நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்டு வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வராது. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறேன், எகெயின் நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன், 100 வந்துருச்சு. ஆனாலும் இப்போ என்ன ஆகலை, உள்ளே போகலை. இப்போ அதே 9 ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறேன், 66 நான் ப்ரெஸ் பண்ணுறேன். கார்டு மேட்ச் ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல். அப்போ நம்மளுடைய கோடிங் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது, இல்லை எந்த இஷ்யூ இல்லை. அந்த கோடிங் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மள தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டை பார்த்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகும். Okay friends, thank you.